Welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்னடா இது கையில் தூக்கூட இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நோம்பு கஞ்சி வாங்கிறதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டேன், கிளம்பிட்டேன். ஏற்கனவே மீஞ்சூரில் வந்து பாய்கிட்ட சொல்லியிருக்கிறேன், பாய் வந்து அந்த வேலையில் இருக்கிறேன், நோம்பு கஞ்சி எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்குகிறோம். ரம்ஜான் சீசனுக்கு தான் வந்து நோம்பு கஞ்சிலாம் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து அந்த கஞ்சி வாங்கி இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறோம். நிறைய கடையில் வந்து தராங்க இந்த இஃப்தார் பாக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் இந்த மசூதியில் பண்ணுற நோம்பு கஞ்சி தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு தெரிஞ்சு. நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் குடிச்சிட்ருக்கோம். அதனால் இன்றைக்கி போய் நோம்பு கஞ்சி வாங்கின்னு வர போகிறேன். காய் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். தூக்கு வந்து அண்ணன்கிட்ட குத்து வச்சுக்கிறேன். பாய் வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் தான் வாங்கின்னு வர போயிருக்கிறாரு. வந்தோடனே அவர்கிட்ட பேசுகிறோம் நம்ம, சரிங்களா? பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள்.
இருங்க பாய், தம்பி என்னவீங்க பாருங்க பாய். இப்போ
வேறு காய்ஸ் ஒரு வழியாக வாங்கிட்டோம். வேறு யாரும் இல்லை, அண்ணன் தான். பேர் வந்து ரியாஸ் கான். நானே வச்சு வண்டியை தள்ளுற மாதிரி.
நீ வந்தோடனே எல்லாம்
அதுதான்
சும்மா அதிரதுல.
ஓ, ஸ்கூட்டியே வந்துதானா? அப்போ கரெக்டாக தான் வண்டி நிறுத்திக்கிறாங்க.
சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
சர்ப்ரைஸாக பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் ஒரு வீடியோ இரு.
வீடியோ நல்லா இருக்கு சொல்ல மாட்டேன்.
இப்போ நோம்பு கஞ்சி வாங்கினா எத்தனை மணிக்கு வரணும்?
4:30லேருந்து 4:40.
4:30லேருந்து 4:40. ஓகே, ஒரு எப்படியோ இந்த வருஷத்துக்கு நோம்பு கஞ்சி கிடச்சிச்சு.
போன வருஷமும் கிடச்சிடுச்சு.
போன வருஷமாக கிடச்சிச்சு. வருஷம் வருஷம் காய்ஸ் வருஷம் வருஷம் வந்து வாங்கின்னு போய்டும் ஒரு தூவி கண்டிப்பாக.
உங்கள் பாட்டி தான் ரெகுலராக வராங்க, டெய்லி வருவாங்க,
பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன், மிரண்டுட்டேன் நான்.
டெய்லி வருவாங்க, கேட்பாரே இல்லை, வந்தால் ஊற்றி அனுப்பணும் உங்கள் பாட்டிக்கு.
டெய்லி வரேன். அதுதான் சரி.
நாங்களாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை.
இது
சைடிஷா
சைடிஷ் இல்லை, சிக்கனு மட்டன் தொடை பீஸாக போட்டிங்களா?
மட்டன் தொடை இல்லை, கழுத்து பீஸ் போட்டு.
கருது கருது.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
இப்போ வந்து சமோசா எங்கே வாங்குறது? இதுக்கேற்ற samosa
Samosa Murugan Kumaran sweets
Kumaran sweets chicken சமோசாலாம் இருக்காது, normal samosa.
chicken samosa போடல, இன்னும் இவங்க கடை ஓப்பன் பண்ணலை.
கடை நார்மல் சமோசா தான்.
நார்மல் சமோசா தான் நல்லாயிருக்கும் அவங்ககிட்ட.
மீஞ்சூர் வந்தா ரியாஸ் கானுன்னு சொல்லுங்கள், உடனே வந்து ஒரு தூக்கு.
அங்கே வேணால் வாங்கிக்க, பவுடாக இருக்கும்.
எங்கே சிக்கன் பக்கோடாவா? சரி சரி, நம்ம வாங்கிட்டு நம்ம போய் இன்றைக்கி டேஸ்ட் பண்ணுறோம். ஓகே.
காய்ஸ், ஒரு வழியாக போயிட்டு நோம்பு கஞ்சி வாங்கின்னு வந்துட்டோம். டைம் டு டேஸ்ட் it, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எப்போவுமே ரெகுலராக வாங்குறது. பா, ஸ்மெல்லு பயங்கரமாக தூக்குது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பாரு, பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வீடியோவில். அப்படியே மிதக்க மிதக்க இருக்குது. அப்படியே கூடவே வந்து சமோசா. எப்போவுமே வந்து நம்ம நோம்பு கஞ்சி சாப்பிடும்போது சமோசா வச்சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே அதுதான், அப்படி தான் வாங்கி சாப்பிட்றது. நாக்கெல்லாம் ஊறுது எனக்கு வேறு. காமிக்கிறேன் பாருங்கள். கொடுத்த இறைவனுக்கு ரொம்ப நன்றி. பா, அல்டிமேட். கூட ஒரு சம்சா, ஒரு பைட். ஆனியன் சமோசா வித் நோம்பு கஞ்சி அல்டிமேட்டான காம்பினேஷன் இது. கண்டிப்பாக ரெகுலராக நீங்களும் வந்து இந்த ரம்ஜான் டைமில் வந்து போனீங்கன்னா யார் வேணாலும் போய் வாங்கிக்கலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மசூதியில் நம்மளே ஒரு தூக்கு வீட்டிலேருந்து தூக்கு எடுத்துகிட்டு போயிட்டோன்னா அவங்களே ஊற்றி கொடுத்துருவாங்க. இங்கே மட்டும் இல்லை, மீஞ்சூர் மட்டும் இல்லை, எந்த மசூதியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.